அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கை தமிழ்நாடு காவல்துறையே விசாரிக்கலாம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். சென்னை அண்ணா நகரில் 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு ஐஜி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
அதாவது அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கை தமிழ்நாடு காவல்துறையை விசாரிக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்ணா நகரை சேர்ந்த 10 வயது சிறுமி கடந்த ஆண்டு பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டார். இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று அவருடைய தாயார் தாக்கல் செய்த மனுவை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றமானது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தது. அதற்கு எதிராகத்தான் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தது. அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றமானது இன்று வழக்கை தமிழ்நாடு அதிகாரிகளை விசாரிக்கலாம் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். சிபிஐக்கு வழக்கை விட்டால் 5, 7, 10 ஆண்டுகள் வரை காலதாமதமாகும் என்று நீதிபதிகள் தெரிவித்து வழக்கை தமிழ்நாடு சிறப்பு போலீசாரை விசாரிக்கலாம் என்று ஒரு SIT அமைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஐஜி தலைமையிலான 9 பேர் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இமான் ஜமால் டிசிபி தலைமையில் இந்த குழு செயல்படும். IPS அதிகாரி பிருந்தா உள்பட 2 வெளி மாநிலத்தை சேர்ந்த தமிழ்நாடு கேடர் IPS அதிகாரிகளும் இதில் இடம்பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை தொடங்கியவுடன் முதல் விசாரணை அறிக்கையை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் தாக்கல் செய்யலாம் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதன் பிறகு உரிய நீதிபதிகள் அமர்வை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமைத்து இந்த வழக்கினுடைய தொடர் விசாரணையை மேற்கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசினுடைய மேல்முறையீடை ஏற்று தமிழ்நாடு காவல்துறையை இந்த வழக்கை விசாரிக்கலாம் என்று தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தமிழ்நாடு கேரளை சேர்ந்த மற்ற வெளி மாநிலத்தை சேர்ந்த அதிகாரிகள் இதனை விசாரிக்க வேண்டும் என்று தற்போது உத்தரவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
சென்னை அண்ணாநகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கை தமிழ்நாடு காவல்துறையை விசாரிக்கலாம் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.